நண்பர்களே, உட்கார இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழில் ஒரு பழமொழி இருக்குங்க. இந்த விஷயத்த ட்ரம்ப் அவர்கள் இந்தியர்களை பார்த்து கேட்குற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா உங்களை வேலை பார்த்துட்டு போக சொன்னால் நீங்கள் வேலையை தவிர உங்கள் கல்ச்சர் மற்றும் உங்களுடைய அடாவடித்தனத்தை அமெரிக்காவில் புகுத்துறீங்களா அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் தான் இந்த மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை அவர் கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இது நான் வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக இந்த ஒரு நிகழ்வை நான் உங்களோட அனலைஸ் பண்ணலான்னு இருக்கேன். இந்த பாதிப்பு பங்குச்சந்தையில் மட்டும் இல்லைங்க, இந்தியர்களுடைய வேலை வாய்ப்பு, பல இந்திய இளைஞர்களுடைய கனவு வாழ்க்கைக்கும் டிசாஸ்டராக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். அமெரிக்கா மட்டும் இல்லைங்க, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, கனடா, பிரான்ஸ் போன்ற பல நாடுகளில் இந்தியர்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுல அவங்களுக்கு ஏன் இந்த பொறாமை, ஏன் இந்த காழ்ப்புணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம பண்ணுறதை நம்ம மாற்றிக்கிறதுக்கோ நம்ம இன்னும் மேலும் சிறப்பாக செயல்படுறதுக்கோ வாய்ப்பாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க நண்பர்களே. உங்களுக்கு உதவ உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா. அது என்னமோ தெரியல நண்பர்களே, இந்த பங்குச்சந்தைக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஏகப்பட்ட சம்மந்தம் இருக்குங்க. நல்ல கிடுகிடுகிடுன்னு ஏறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு டேரிஃபு ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாரு, பயங்கரமாக வீழ்ச்சி அடையும். திடீர்னு மறுபடியும் ஏதோ ஒரு விஷயத்த மாற்றி பேசுவார், அல்லது புதுசாக ஏதோ ஒரு அறிக்கை கொடுப்பாரு. திடீர்னு பாட்டம்ல இருந்து ஏறி கிடுகிடுன்னு மேலே போய் உச்சத்தை தொடுங்க. ஸோ அப்படி நம்ம 26,000 தொட்டுடும், 25,000க்கு மேலே வந்துருச்சு, nifty ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நினச்சோம்னா அங்கேருந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். அதுதாங்க H1B visa. இது வந்து விசாவுக்கு ஃபீஸ் வந்து $1,00,000 அப்படிங்கிறாரு. இதுலேயுமே ஏகப்பட்ட குளறுபடி இருக்குது. வருஷா வருஷம் ஃபீஸ் கட்டணுங்கிறாரு, அப்புறம் ஒன் டைம் கட்டினா போதும் அப்படிங்கிறாரு. பட் எனிஹோ இந்தியாவோட பணத்துக்கு 88 லட்சம் ரூபாய் கட்டி அமெரிக்காவில் போய் வேலைக்கு அனுப்புறதுக்கு எந்த நிறுவனம் தயாராக இருக்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. ஸோ இதில் நான் சொன்ன மொதல் பாயிண்ட்டு தான். ஸோ நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, உட்கார இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம வேலைக்கு போனோமா, வேலை பார்த்தோமா, சம்பாரிச்சோமா, வீட்டுக்கு பணம் அமிச்சோமா இருந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஸோ நம்ம அங்கே நம்ம கலாச்சாரத்தை கொண்டு போய் திணிக்கிறதும் அராஜகத்தை கொண்டு போய் காட்டுறதும் பல்வேறு நிகழ்வுகள் உங்களுக்கு யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆஸ்திரேலியாவிலையும் சரி, ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் சரி, கனடாவில் சரி, ஸோ அங்கே ரிலீஜியன் வைஸ் நிறைய விஷயங்களையும் பல்வேறு செய்யக்கூடாத விஷயங்களையும் கூட்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இதற்கான முக்கிய காரணம் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். எப்பயுமே ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை ஆதரிச்சும் அதை எதிர்த்தும் நிறைய பேர் பேசுவாங்க. இப்போ நம்ம அமெரிக்காவை ஆதரவு பண்ணி இந்த விஷயங்களை நம்ம இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தோம். நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த இனிமேல் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னம்னா, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது டேலண்டடான பர்சன், அதாவது நல்ல திறமைசாலிகள் வந்து வெளிநாடுகளுக்கு போகாமல் உள்நாட்டிலே இருப்பாங்க. அதனால அவங்க புதுசாக ஏதாவது ஒரு வணிகமோ அல்லது பிஸ்னஸ் யுத்திகளோ கண்டுபிடிச்சி இங்கே உள்நாட்டில் வருமானத்தை பெருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் உடனே நடக்காத நண்பர்களே, ஒரு 10 ஆண்டு 15 ஆண்டுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. எனிகோ அவங்க நம்மளே பிடிக்கலேன்றாங்க, அமெரிக்காவோ அது எந்த நாடோ. நம்ம அலையா விருந்தாளியாக ஒரு வீட்டுக்கு போவோமா? கண்டிப்பாக போக மாட்டோம். ஸோ அதனால் நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தினால மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு சரிவு ஏற்படுறதுக்கும் பாதிப்பு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம நல்ல பங்குகளை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட இடைவெளியில் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம்.